ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இறை அருட்பகுதி தொண்ணூத்தி எட்டில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் தொண்ணூத்தி ஆறை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திருக்கையம்போதிகளோ கஞ்சமோ நஞ்சமோ திருமா திருக்கையம்போ செய்ய வேலோ விலோசனந் தென்னனங்க திருக்கையம்போருகக்கை நீற்றின் மாற்றித் தென்னூல் சிவபத்திருக்கை அம்போக உரைத்தோன் சிலம்பிற் சிறுமிதற்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் தொண்ணூத்தி ஆறு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திருக்கை. திருக்கை என்னும் மீன்கள் வாழும் அம்போதிகளே, கடல்களே, கஞ்சமோ தாமரைகளோ நஞ்சமோ விடமோ திருமால் திருக்கை அம்போ மகாவிஷ்ணுவின் கையில் உள்ள கூரிய பாணமோ செய்ய வேலவா சிவந்த வேலாயுதமோ விலேசனம் கண் தென்னன் கூன் பாண்டியனின் அங்கத்திருக்கை முதுகில் இருந்த கூனாகிய விகாரத்தை அம்பொருக்கு தாமரை போன்ற கை நீற்றின் தன் திருக்கையால் தரித்த விபூதினால் மாற்றி நேர்பட செய்தவரும் தென்னூல் தமிழ் நூலாகிய சிவபக்தி சிவபக்தியை உண்டாக்கும் ருக்கு ருக் வேத தரமாகிய தேவார பாடல்களை அயம் போக்க பரதெய்வம் யார் என்கிற சந்தேகத்தை தீர்த்து உரைத்து சம்பந்த பிள்ளையராகிய மொழிதருளிய குமரக்கடவுளின் சிலம்பில் மலையின் கண் வாழும் சிறுமிதற்கு இந்த இளம்பெண்ணின் விலோசம் கண். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பாண்டியனின் கூனை திருநூறு பூசி மாற்றியனருமாக எது உண்மையான சம்பம் சமயம் என்று தெரியாமல் இருக்கும் சந்தேகத்தை போக்கி சிவனே பரம் என்ற உண்மையை தன் தேவார பாடல்கள் மூலம் மொழிந்தருளிய சம்பந்தராக அவதரித்த திருமுருக பெருமானின் மலையில் வாழும் இந்த சிறுமியின் கண் ஆழ்ந்த கடலோ அழகிய தாமரை மலரோ விஷத்தை போன்ற கூர்மை கொண்ட திருமால் தரித்திருக்கும் பானமோ அல்லது வேலாயுதமோ என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி தொண்ணூத்தி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.